பழைய ஓய்வூதிய திட்டம் அரசு ஊழியர்கள் எதிர்பார்த்து காத்திருந்த முக்கிய அறிவிப்பை வெளியிட்ட ககன்தீப்சிங் பேடி. தமிழக அரசு ஊழியர்களுடைய நீண்ட நாள் கோரிக்கையான பழைய ஓய்வூதிய திட்டம் மீண்டும் அமல்படுத்தப்படுமா? அரசு ஊழியர்களுடைய கோரிக்கையை ஆய்வு செய்ய அமைக்கப்பட்ட குழு முக்கிய அறிவிப்பையும் வெளியிட்டுள்ளது. தமிழக அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களுடைய முக்கிய கோரிக்கையாக இருப்பது பழைய ஓய்வூதிய திட்டத்தை மீண்டும் அமல்படுத்த வேண்டும் என்பதாகும். 2003ஆம் ஆண்டு ஏப்ரல் 1 முதல் தமிழகத்தில் பங்களிப்பு ஓய்வூதிய திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டது. இதற்கு முன்பு இருந்த பழைய ஓய்வூதிய திட்டத்தில் அரசு ஊழியர்களுடைய இறுதி சம்பளத்தில் 50% ஓய்வூதியமாக வழங்கப்பட்டது. மேலும் குறைந்தபட்சம் 10 ஆண்டுகள் பணியாற்றியவர்களுக்கு இந்த பலன் கிடைத்தது. ஆனால் பழைய ஓய்வூதிய திட்டத்தை மீண்டும் செயல்படுத்த வலியுறுத்தி பல ஆண்டுகளாக அரசு ஊழியர்கள் சங்கங்கள் போராட்டங்களையும் கோரிக்கைகளும் முன்வைத்தும் வருகின்றன. அந்த வகையில் தமிழக அரசும் அரசு ஊழியர்களுடைய கோரிக்கையை நிறைவேற்ற நடவடிக்கை எடுத்துள்ளது. அரசு ஊழியர்களுக்கான பழைய ஓய்வூதிய திட்டம், பங்களிப்பு ஓய்வூதிய திட்டம் மற்றும் ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம் ஆகிய 3 ஓய்வூதிய திட்டங்கள் குறித்து விரிவாக ஆய்வு செய்து அரசுக்கு அறிக்கை அளிக்க ஊரக வளர்ச்சித்துறை செயலர் ககன்தீப்சிங் பேடி தலைமையில் 3 பேர் கொண்ட குழுவை அமைத்து தமிழக அரசு உத்தரவிட்டது. இக்குழு தனது விரிவான அறிக்கை மற்றும் பரிந்துரையை 9 மாதங்களுக்குள் சமர்ப்பிக்க அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இதன்படி ஓய்வூதிய திட்டங்கள் குறித்து பல்வேறு சங்கங்களிலும் இந்த குழு கருத்து கேட்க உள்ளது. இதன்படி ஆகஸ்ட் 18 மற்றும் 25ஆம் தேதி மற்றும் செப்டம்பர் 1 மற்றும் 8ஆம் தேதிகளில் சென்னை தலைமை செயலகத்தில் கருத்து கேட்பு கூட்டம் நடைபெற உள்ளது. இதில் கலந்து கொள்ள 32 சங்கங்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. ஒரு சங்கத்திற்கு 2 பேர் என்ற அடிப்படையில் ஒரு நாளுக்கு 8 சங்கங்களிடம் கருத்து கேட்க திட்டமிடப்பட்டுள்ளது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நமது Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.